பாடலுடன் உங்களை மீண்டும் ஒருவரை சந்திப்பதில் மற்ற மகிழ்ச்சி அடைகிற நண்பர்களை வாழ்க வளமுடன் நான் பாடும் மௌன ராகம் என் காதல் ராணி என்றும் நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி என்னும் தூங்கவில்லையா கண்ணீரில் உண்டை தேடுகின்றேன் என்னோ நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா உன்னை கண்டு தென்றலும் நின்று போனதுண்டு உன்னை காணவெண்ணிலா வந்து போவதுண்டு ஏன் தேவி என்னை கொள்கிறாய் முள் மீது ஏனடி தூங்க சொல்கிறாய் உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது கூடுதானே இங்கு பாடுது கூடு என்று தானே தேடுது நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்கள் என்னும் சோலையில் காதல் வாங்கி வந்தேன் வாங்கி வந்த பின்புதான் சாபம் என்று கண்டேன் என் சாபம் தீரவே நீ இல்லை என் சோகம் பாடவே ராகம் இல்லை போவும் இருந்து போனது காம்பு என்ன வாழ்வது காலம் என்ன கேள்வி கேட்குது கேலியாகி போனது நான் பாடும் மவுன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா கண்ணீரில் உன்னை தேடுகின்றேன் என்னோடு நானே பாடுகின்றே நான் பாடும் மவுளர கேட்கவில்லையா என் காதல் ராணி இன்னும் தூங்கவில்லையா